பாஜகவுக்கு ஒரு சீட் கூட கிடைக்காதா? அகிலேஷ் யாதவ் அதிரடி. தேர்தல் ஆணையம் மட்டும் நேர்மையாக இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பாஜக காலி என நாடாளுமன்றத்தில் இடியாய் முழங்கினார் அகிலேஷ் யாதவ். தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக செயல்படவில்லை என்ற காங்கிரசின் குற்றச்சாட்டை தானும் ஆதரிப்பதாக பேசிய சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ், உத்தரப்பிரதேச தேர்தல்களில் நடந்த முறைகேடுகள் குறித்து அடுக்கடுக்கான புகார்களை முன்வைத்தார். லோக்சபா மற்றும் இடைத்தேர்தல்களில் முறைகேடுகள் நடந்தும் தேர்தல் ஆணையம் கண்டும் காணாமல் இருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். மேலும், தேர்தல் ஆணையம் ஒருவேளை நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் செயல்பட்டால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது என பகிரங்க சவால் விடுத்தார். அகிலேஷின் இந்த பேச்சு அரசியல் களத்தில் அனலை கிளப்பியுள்ளது. அதே சமயம் அரசியலமைப்பு அமைப்பான தேர்தல் ஆணையத்தை தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருவதும், தேர்தல் ஆணையம் முறைகேடு புகார்கள் தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஆரோக்கியமான மக்களாட்சிக்கு நல்லதல்ல என்றும் நடுநிலையாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.